அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் 18 சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிவவாக்கியர் சங்கர குலத்தில் தை மாதம் மகம் நட்சத்திரத்தில், அதை சிம்ம ராசியில் பிறந்தார். இவர் பிறக்கும்போதே சிவ சிவ அப்படின்னு சொல்லிட்டு பிறந்ததால் இவரை சிவவாக்கியர் அப்படின்னு கூப்பிட்டாங்களாம். இவரோட நூல்கள் எல்லாம் இவரோட பாடல்களை வந்து தொகுத்து சிவவாக்கியம் அப்படின்னு அந்த நூலுக்கு பெயர் சூட்டினாங்களாம். இவருடைய தந்தை வந்து தெய்வ சிலைகளை செஞ்சு விற்பனை செஞ்சு அதில் வர்ற வருமானத்தை வச்சு பிழப்பு நடத்திட்டு இருந்தவர். இவர் தாய் வந்து ஒரு கற்புடைய மங்கை. இந்த தம்பதியர் வந்து எப்பயுமே சித்தர்களை போற்றி வணங்கி வர்றாங்க. அவங்களோட மகனும் ஒரு பெரிய தவயோகியாக வரணும் அப்படின்றதுக்காக ஒரு குருவை தேடி கண்டுபிடிச்சி அவருக்கு வந்து ஞான கல்வி புகட்டுமாறு கேட்டுக்கிறாங்க. சிவவாக்கியரும் 18 சித்தர்களில் பல சித்தர்களை தேடி போய் ஆர்வத்தோட வேதாந்தம் அது மற்ற கலைகள் எல்லாத்தையுமே கற்றுக்கிறாரு. துறவியாக வாழ்ந்துட்டு வந்த இவருக்கு வந்து திடீர்னு கல்யாணம் செஞ்சுக்கணுன்னு ஒரு ஆசை வருது. பெற்றவர்களும் வந்து தகுதியான ஒரு பெண்ணை பார்த்து அவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. இவரோட குடும்ப வாழ்க்கையில் இவருக்கு வந்து சிவானந்தர் அப்படின்னு ஒரு மகன் பிறக்கிறாரு அப்படின்னு போகர் சொல்கிறாரு. 7 ஆண்டுகள் குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிறகு அவர் துறவு மேற்கொள்கிறாரு. பல ஊர்களுக்கும் சுற்றி பல சீடர்களுக்கு தவயோகத்தை பயிற்றுவிக்கிறாரு. கடைசியாக கும்பகோணத்தில் சமாதி ஆனார் அப்படின்றது வரலாறு. சிவவாக்கியரோட திருமண வாழ்க்கையை பற்றி செவி வழி செய்தியாக ஒரு கதை சொல்கிறாங்க. அந்த கதையை வந்து திருநெல்வேலி முருகதாச சுவாமிகள், அவர் வந்து 1840லேருந்து 1899 வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு பாட்டு பாடியிருக்கார் புலவர் புராணம்னு. அந்த புராணத்தில் இதை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. இந்த சிவவாக்கியர் வந்து சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்ற மாதிரி தமிழகத்துலேருந்து கால்நடையாகவே இவர் காசிக்கு போகிறாரு. காசியில் தெரு ஓரத்தில் ஒரு சக்கிலியை வந்து செருப்பு தைச்சிக்கிட்டு இருக்கான். அவன் முகத்தில் காணப்பட்ட தேஜஸ் வந்து சிவவாக்கியரை ஈர்க்குது. உடனே அந்த சக்கிலியனை நோக்கி அவர் போகிறாரு. அந்த சக்கிலியன் வந்து இவரை பார்த்ததுமே தான் பையிலேருந்து ஒரு நாணயத்தையும் ஒரு பேய் சுரக்காயும் கொடுத்து, இந்த நாணயத்தை கங்கையில் கொடுத்துடு, கங்கை கிட்ட இந்த பேய் சுரக்காயை வந்து கழுவி எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னு கேட்காம கங்கை கரையை அது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டு இவர் போகிறார். சிவவாக்கியர் போகிறாரு. நாணயத்தை வந்து கங்கையில் வீசி எறிகிறாரு. உடனே வளையல் அணிந்த ஒரு பெண்ணோட கை வந்து கங்கையிலேருந்து வெளிப்பட்டு அந்த காசை வந்து பெற்றுக்குது. அவர் வந்து சுரக்காய் அதுக்கு பிறகு கழுவி எடுத்துக்கிட்டு அந்த சக்கிலியன்கிட்ட வர்றாரு. சக்கிலியன் சொல்கிறாரு, நீ கங்கையில் போட்ட காசை இங்கே வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தோள் பையை திறக்கிறாரு. அதில் வந்து கங்கை நீர் வந்து நிறைஞ்சிருக்கு. அந்த தண்ணியிலேருந்து கங்காதேவியோட வழக்கை வந்து வெளியில் வருது. அந்த காசை வந்து சிவபாக்கியர்கிட்ட கொடுக்குது.
அதுக்கு பிறகு சக்கிலியன் வந்து கொஞ்சம் மணலையும் அந்த பேய் சுரக்காயையும் இவர்கிட்ட கொடுத்துட்டு சிவவாக்கியர்கிட்ட கொடுக்குறாரு. இதை எந்த பெண் உனக்கு சமைச்சு கொடுக்குறாளோ அவளை நீ கல்யாணம் பண்ணிக்க, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிறார். அந்த சக்கிலியனையே வந்து குருவாக ஏற்றுக்கிட்டு அவர் காலை தொட்டு வணங்கிக்கிட்டு அந்த மணலோடைய பேய் சுருக்காயும் எடுத்துக்கிட்டு தமிழகத்துக்கு வர்றாரு. இவர் தமிழ் மண்ணை மிதித்ததுமே பிராமணர் முதலான நால்வகை வர்ணங்களையும் சேர்ந்த கன்னி பெண்களை பார்த்து இந்த மண்ணையும் பேய் சுருக்காயும் சேர்த்து சமைச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த பெண்கள் எல்லாமே இவரை பார்த்து பைத்தியக்காரன்னு சொல்லி சிரித்து ஏளனம் பண்ணுறாங்க. கடைசியாக மூங்கில் வெட்டி கூடை முறம் இதெல்லாம் தயாரித்து விற்கக்கூடிய ஒரு குறவர் சேரிக்கு அவர் போகிறாரு. அங்கே வந்து ஒரு சின்ன குடிசை வாசலில் நின்றுக்கிட்டு இருக்காங்க ஒரு கன்னிப்பெண். கள்ளம் கபடமற்ற அந்த பெண் வந்து இந்த சிவவாக்கியரோட கவனத்தை ஈர்க்கிறாங்க. அந்த பெண்கிட்ட போய், இந்த நான் ரொம்ப பசியாக இருக்கிறேன், இந்த மண்ணையும் பேய் சுரக்காயும் எனக்கு சமைச்சு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த குறப்பெண்ணும் அந்த மண்ணை அரிசியாகவே நினச்சிக்கிட்டு அந்த மண்ணையும் பேய் சுரக்காயும் சுவைப்பட சமைச்சு அவருக்கு உணவு படைக்கிறாங்க. அவரும் அந்த உணவை அமுதம்னு சுவைச்சு சாப்பிட்றாரு. அந்த வீட்டின் புறத்துலேயே கொஞ்ச நேரம் தங்கியும் இருக்கார். அப்போ அவளோட பெற்றோர் வர்றாங்க. அவங்கக்கிட்ட நான் உங்கள் பெண்ணை கல்யாணம் செஞ்சுக்க விரும்புகிறேன், இது என்னோட குருநாதரோட கட்டளை, உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்குறாரு. அவரும் அதுக்கு சம்மதித்து அந்த பெண்ணையே, அந்த குறப்பெண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த குறவர் தொழிலையே செஞ்சுக்கிட்டு வாழ்க்கை நடத்திக்கிட்டு வராரு. இந்த செய்தி வந்து அபிமான சிந்தாமணியில் இடம்பெற்றிருக்குது. ஒரு நாள் காட்டில் வந்து அவர் ஒரு மூங்கில் மரத்தை வெட்டுறாரு. அப்போது அந்த மூங்கில் மரத்துலேருந்து ஏராளமான தங்க துகள்கள் வந்து கொட்டுது. அதை பார்த்ததுமே இவர் ஆட்கொல்லி ஆட்கொல்லி அப்படின்னு கத்திக்கிட்டு பயந்து போய் ஓடுறாரு. அதை பார்த்தவங்க வழி மறித்து ஏன் இப்படி ஓடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மூங்கில்லேருந்து ஆட்கொல்லி வருது அப்படின்னு சொல்லிட்டு இவர் பதில் சொல்கிறாரு. உடனே அந்த குறுக்கிட்ட அந்த 4 பேரும் வந்து சிவவாக்கியரை அழைச்சிட்டு போய் அந்த மூங்கில் மரத்தை பார்க்குறாங்க. அதுலேருந்து ஏராளமான தங்க துகள்கள் கொட்டி இருக்கிறத பார்க்குறாங்க. அவங்க இதைத்தான் ஆட்கொல்லி சொன்னியா அப்படின்னு கேட்டுட்டு அவரை அனுப்பிவிடுறாங்க. அந்த பொன் துகள்களை ஒரு மூட்டையாக கட்டுறாங்க. பகலில் எடுத்துகிட்டு போனால் எல்லோரும் பார்ப்பாங்க, அதனால் சூரியன் மறைஞ்ச பிறகு அந்த பொன் மூட்டையை வந்து தூக்கிட்டு போகணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அந்த மூட்டையை வந்து காவல் காக்கிறதுக்கு 2 பேர் இருக்காங்க. மற்ற 2 பேர் வந்து உணவு வாங்கிட்டு வர்றதுக்காக வெளியில் போகிறாங்க. காவல் காக்கிறதுக்காக இருந்தவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த உணவு வாங்கிட்டு வந்ததும் அவங்கள கிணத்துல தள்ளி கொன்னுடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உணவு வாங்க போனவங்க என்ன நினச்சிக்கிட்டு போகிறாங்கனாக்க, நம்ம உணவில் வந்து விஷத்தை கலந்து கொடுத்து இவங்க 2 பேரையும் கொன்னுடணும் அப்படின்னு அவங்க திட்டம் போட்டுக்கிட்டே அவங்களும் போகிறாங்க. அவங்க திட்டப்படி விஷ உணவை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. காவல் இருந்த 2 பேரும் கிணத்துல தள்ளி அவங்க மேலே பெரிய கல்லை போட்டு கொன்னுட்டு கடும் பசி மயக்கம் இருந்ததால் வேக வேகமாக அந்த விஷ உணவை வந்து சாப்பிட்றாங்க.
விஷ உணவை சாப்பிட்டதால் அவங்களும் அழிஞ்சு போயிடுறாங்க. இப்போ கொங்கணரோட நட்பு ஒரு நாள் இவருக்கு கிடைக்கிது. இவர் வந்து கீரை பறிச்சிட்டு இருக்கும்போது அவரோட தவ ஒளியால் ஈர்க்கப்படுறாரு. வான்வழியே போன கொங்கணர் அவர்கிட்ட வந்து அப்பப்போ பேசிட்டு போவார். ஒரு நாள் கொங்கணர் வீட்டுக்கு அவர் வந்தப்போ சிவவாக்கியர் வீட்டில் இல்லை. தனித்திருந்த அவரோட மனைவி கிட்ட வீட்டில் இருந்த பழைய இரும்பு துண்டுகளை கொண்டுட்டு வர சொல்கிறாரு கொங்கணர். அதை எல்லாத்தையும் தங்கமாக்கி கொடுத்துட்டு போகிறாரு. வீட்டுக்கு வந்த சிவவாக்கியர் வந்து தன்னோட மனைவி கிட்ட ஆட்கொல்லியான அந்த தங்க துண்டுகளெல்லாம் கிணற்றில் தூக்கி போட்டுடு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த புனிதவதியும் எந்த விதமான மனசலனமும் இல்லாமல் அதை கொண்டுட்டு போய் ஊர் வெளியில் இருக்கிற பாழுங்கிணத்துல போட்டுடுறாங்க. அதுக்கு பிறகு சிவவாக்கியர் ஒரு பாறை மேலே வந்து சிறுநீர் கழிக்கிறாரு. கழிச்சிட்டு மனைவியை கூப்பிட்டு இந்த பாறையில் தண்ணி ஊற்று அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றுனதுமே அந்த பாறை முழுவதும் தங்கமாக மாறிடுது. இந்த தங்கத்தையெல்லாம் நீ எடுத்துக்க அப்படின்னு அவர் மனைவி கிட்ட சொல்கிறாரு. மனைவி வந்து உங்களுக்கு வேண்டாதது எனக்கு மட்டும் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏற்க மறுத்துடுறாங்க. தங்கத்தை ஏற்கிறதுக்கு மறுத்துடுறாங்க. அந்த குறமகளோட தான் இவர் 7 ஆண்டுகள் குடும்பம் நடத்திட்டு அப்புறம் இல்லறத்தை துறந்து துறவியாக வாழத் தொடங்குறார். சிவவாக்கியர் ஊர் ஊராக சுற்றி மக்களோட குறைகளெல்லாம் தீர்த்துட்டு வர்றாரு. தங்கம் தயாரிக்கிற முறையை இவர்கிட்டேருந்து எப்படியாவது கற்றுக்கணும் அப்படின்னு பலரும் அவர்கிட்ட சீடராக வரணும் அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க. அப்போ வந்து இந்த உலகத்தில் இன்பங்கள் எல்லாமே அற்பமானவை அப்படின்றத சீடர்களுக்கு அவர் புரிய வைக்கிறார். பல ஊர்களுக்கும் அவர் போகும் தவ யாத்திரை போகும்போது ஒவ்வொரு ஊர்லேயும் தவ குடில்கள் வந்து அமைச்சு தவ யோகத்தை பயின்றுட்டு வர்றாரு. அப்படி அவர் தங்கி வாழ்ந்த ஊர்களில் சிவன் மலையும் ஒன்று. இந்த தலத்தில் அவர் முருகப்பெருமான் தோன்றி அருளாசி வழங்கியதாக சொல்லப்படுது. அதுக்கு அடையாளமாக இந்த சிவன் மலையில் சிவவாக்கியர் குகை அப்படின்னு ஒரு குகை இருக்குது. இந்த மலை உச்சியில் முருகன் கோயிலும் மலை அடிவாரத்தில் ஒரு சிவன் கோயிலும், அந்த சிவன் கோயில் தான் நஞ்சுண்டேஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த மாதிரி இவர் பல ஊருக்கும் போய் சிவ வழிபாடு செஞ்சிட்டு வர்றாரு. தவ வாழ்க்கை வாழறாரு. ஒவ்வொரு ஊர்லேயும் மக்களுக்கு அவங்களோட பிணி நீக்கிறது முதற்கொண்டு பல தொண்டுகளையும் செஞ்சுட்டு வர்றாரு. கடைசியில் இவர் குடந்தை மாநகர்னு சொல்லக்கூடிய கும்பகோணத்துக்கு அடைஞ்சு அங்கேயே சமாதி ஆயிடுறாரு. இன்றைக்கும் ஒவ்வொரு மாத பௌர்ணமி தினத்தன்னைக்கும் இந்த கும்பகோணத்தில் உள்ள அவரது சமாதி பீடத்திற்கு பூஜைகள் நடைபெற்று வருது. இவர் இயற்றிய பல பாடல்கள் தொகுப்பில் இதுவரைக்கும் 526 பாடல்கள் கிடைச்சிருக்கு. 18 சித்தர்களில் இவர் இயற்றிய பாடல்கள் தான் மிக அதிகம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. நட்டக்கல்லை சுற்றி வந்து 4 புஷ்பம் சாற்றியே சுற்றி சுற்றி வந்து முணுமுணுக்க சொல்லும் மந்திரம் ஏதடா, சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற பாடல் இந்த சிவவாக்கிய சித்தர் எழுதுனது தான்.
சிவவாக்கியரை மனமுருகி வணங்கும்போது ஜாதகத்தில் இருக்கிற சந்திர கிரக தோஷங்களை நீக்குவார். தொடர்ந்து இவரை முறைப்படி வழிபட்டுக்கிட்டு இருந்தாக்க மனவியாதி, மன அழுத்தம், மனப்புழுக்கம், மன சஞ்சலங்கள் அகன்றி மக நிம்மதி கிடைக்கும். எதுலேயுமே முடிவெடுக்க முடியாமல் சரியான நேரத்தில் தவறான முடிவுகள் எடுப்பதும், தவறான நேரத்தில் சரியான முடிவுகள் எடுக்கிறதும் நீங்கி தெளிவாக முடிவெடுக்க முடியும். சஞ்சல புத்தி நீங்கும். படிப்புலேயும் தொழில்லையும் கவனம் செலுத்த முடியும். தாயார் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாய் மகன் மகள் பிரச்சனைகள் அகன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். மேலும் இவருக்கு வெள்ளை வஸ்திரம் அணிவித்து பூஜித்து வந்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். சிவவாக்கியரை வணங்கி நீங்களும் பயன்பெறுவீர்களாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.